வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் சீனாபுரத்துல நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த பதிவில் நம்ம பார்க்கறது பாத்தீங்கன்னா வத்தக்கறவை மற்றும் கண்ணு மாடுகள் பார்க்க போறோம். மாடுகள் வரத்து ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. வத்தக்கறவைகள்ல நேரம் குபு குபுன்னு இறங்கி இருக்கோம். வத்தக்கறவைகளை அதிகமா வரல. அப்படியே காமிச்சிட்டு மேல போய் பார்ப்போம். மேல நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். மழை காரணமா க்ரௌடு வரலையா உனக்கு என்ன ஏதுன்னு தெரியல. இந்த சந்தை வந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில 5 மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு 12 1 மணி மட்டும் நடக்கும். ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இன்னைக்கு மாடுகள் வரது ரொம்ப கம்மியா இருக்குது.
ஓரளவுக்கு வந்திருக்கு சாமி, ரொம்ப போர்ஸா வரல சாமி.
போர்ஸா வரல. சரி சரிங்க. நீங்க எத்தனை மாடு வாங்கி கொடுத்தீங்க?
நான் ஒரு 4 5 மாடு வாங்கியிருக்கிறேன் தம்பி.
5 மாடு வாங்கியிருக்கீங்க. சரி ஓகேண்ணா. வேலையெல்லாம் எப்படி இந்த வாரம் கம்மியா போதா எச்சா போதா?
வேலை சுமாரா போகுது, ரொம்ப போர்ஸா போகுது தம்பி.
வாங்குற லெவலுக்கு இருக்கு.
ஆமா.
சரி ஓகேண்ணா. அந்த 2 மாடு நீங்க வாங்கி கொடுத்ததா முடிச்சிட்டாங்களாட்டு இருக்கு.
ஆமா தம்பி.
அது என்ன ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தீங்க?
அது ரெண்டு 70 ரூபாய்க்கு முடிச்சு கொடுத்தேன் தம்பி.
70 ரூபாய்க்கு. ரெண்டுமே வத்தக்கறவைங்களா?
கடாரி கெடாரி.
கெடாரி. சரி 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 ஓகேண்ணா.
ஆ சரி தம்பி.
Welcome to Tamil Singam channel.
இந்தல பார்த்தோம்னா மாடு பால் இருக்கு.
ஆமாண்ணா.
அருமையான மாடு. ஜெர்சிங்களா ஹெச்எப்பா?
ஆமாம், நொக்கரா மாடுண்ணா. HF நொக்கரா.
நொக்கரா. ஹெச்எப்லயே நொக்கரா. என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிருக்குது?
36ண்ணா.
36க்கு முடிச்சிருக்கு.
ஆமாம், பல்லு 4.
4 பல்லு. பால் அளவுலனா 5 4 9 லிட்டரு.
பால் 5 நாள் வரும்ண்ணா. ஆமாம்.
ஈத்து எத்தனை ஈத்து போட்டிருக்கு?
ரெண்டாம் நேற்றுண்ணா போட்டால் ரெண்டாம் நேற்று.
போட்டா 2 ஈத்து தான். சரி ஓகே. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மாடுகள் வரப்போற அளவுக்கு தான் இருக்கு. அப்படியே இறங்குது. நல்லா ஜம்முன்னு இருக்கு மாடு. இந்த மாடு எல்லாமே பாத்தீங்கன்னா வட்டக்கறவை தான். 46 ரூபாயிலிருந்து ரேட் ஸ்டார்டிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மாடு சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து வச்சு கம்மி ஆகுது. அப்படியே நம்ம திருப்பூர்கார பசங்க இருக்கிறாங்க, கேட்டு பார்ப்போம். நல்லா மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு.
அவனை புரியுங்க.
கருப்பு பேட்ச் மட்டும் லைட்டா வந்திருக்க மாட்டுக்கு. மொட்டை மாடு தான். அது போக இங்கேயும் ஒரு நெட்டு நீளமான மாடு இருக்கு. மொத்தம் 5 பெரிய சைஸ் மாடு வச்சிருக்காங்க. அப்படியே கேட்டுருவோம். சாரிங்க.
தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க? விற்பனையில எப்படி போகுது?
57 ரூபா முடியும்.
அதுக்குள்ள வேலை பேசுறதுக்கு வந்துட்டாங்க.
எப்படி கொண்டு சேனா 2 மாதம் இருக்கு.
இல்ல சைஸ் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் மாடு தான், கவர் பண்றதுக்கு இடம் கிடையாது.
இது ஆகும் 3 மாதம் வரும்.
அந்த அளவுக்கு நம்ம பின்னாடி போகணும். எல்லாம் பத்தக்கறவைகள், மொட்டை மாடு பிளஸ் கொம்போடு இருக்கிற மாடுகள் இருக்கு.
நான் ஒரு 3 வடி வரும்ண்ணா.
மடிக்கால் எல்லாமே
மாட்டை பாருண்ணா, மாடு குவாலிட்டியான மாடுண்ணா. இதா மாடு நாளைக்கு ஒரு மடம் சேர்ந்த மாடு விற்கும். தட்டை மாதிரி சொல்லு.
விலை மோதுறாங்க. தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தையில விற்பனையில எப்படி போகுதுங்க?
இது ஒரு மாதிரி போகுதுண்ணா.
ஒரு மாதிரியே போகுது. எத்தனை மாடு இறக்கிருக்கீங்க?
ஒரு 20 மாடு வந்திருக்குண்ணா.
20 மாடு.
ஆ
சரி, ஃபர்ஸ்ட் இதுல இருந்து போயிடலாம். இது என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா ஒரு 60 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குண்ணா. ஒரு கடைசி 35 ரூபா வரைக்குங்க.
60 ரூபாயில இருந்து 35 ரூபா மட்டும் இருக்கு.
ஆமாம், 35லேருந்து ஒரு 60 ரூபா வரைக்கும் இருக்குங்க.
35 to 60.
ஆமாம்,
இது வந்து என்ன ரேட் வருது? இந்த
60 ரூபா வரும்ண்ணா.
60 ரூபா. ஒரு பால் அளவு எத்தனமா கொடுக்கும்?
பால் 5 லிட்டர் வரும். 10 லிட்டருக்கு உறுதியாக தோக்காதுங்க.
10 லிட்டருக்கு மேலதான்.
மேலதான்
எல்லாமே வத்தக்கறவைகள் தான். சரி, இருக்க இருக்க அந்த பெரிய மாடு இருக்குல்ல, இதை பாத்திரலாம்.
எல்லாம் பார்த்துக்கிறோம். ஆமாங்க.
நல்லா பேட்ச் ஜம்முன்னு இருக்கு. இது வந்து என்ன ரேட்மா வரும்?
அண்ணா ஒரு 70 ரூபாய்னா கொடுக்கலாமா லாஸ்ட்டு?
70 ரூபாய்னா லாஸ்ட் கொடுக்கலாம். பால் அளவு
பால் ஒரு 14 லிட்டர் இருக்குதுண்ணா இப்போ.
14 லிட்டர் இப்பவே வரும்.
ஆமாம்,
ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்கும்?
ரெண்டாணித்துக்குண்ணா.
ரெண்டாம் ஈத்து மாடு, நல்லா பெரிய சைஸ் மாடு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க,
இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு 65 ரூபானா கொடுக்கலாம்ண்ணா.
65னா கொடுக்கலாம்.
ஆ,
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கனெக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே நம்பர் தர முடியுமா?
அண்ணா தட்டை முறி விடும் போ.
பேசிட்டு இருக்க அப்படி. இது எல்லாமே அவங்க கொண்டாந்ததான்
பால் இருக்கு மாடு, தட்டை முறி விடும் போ. கணக்காத்தான் சொல்கிறேன், கணக்காத்தான் சொல்கிறேன். மாட்டை பாரு, பால் எடுத்து பாருங்க போ. வெச்ச கால் எடுக்காது மாடு. மாட்டை வெளிய விட்டு பாரு, நீங்க போங்க,
எடுத்துட்டு போங்க.
வெளிய விட்டு பாரு.
அதுவும் பார்த்து கொம்புல மாட்டி அதான் அவங்க கொண்டாந்ததான். எல்லாம் பூரா கருப்பு சட்டை தான். 35 ரூபாயில இருந்து 60 ரூபா இருக்காங்க.
அது 55 ரூபா 55 தர ஒரு 10க்கு மேலதான்.
இருக்கிறதுல இந்த மாடு ஆனா கொஞ்சம் இந்த ரொம்ப பிடிச்சிருக்குது.
ம், அதுக்கு மேலதான் வரும், கீழே வராது.
60 ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. பால் அளவு கிட்டத்தட்ட 14 லிட்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்பர் அப்படியே சொல்ல முடியுமாமா?
ஏன்னா அது 73 ரூபா சொல்லிச்சு, 70 ரூபா கொடுக்கணும்.
இவ்வளவு மும்முரமா பேசிட்டு Phone number
63 741 60 725.
பேரு சினாஸ்.
பேர் சீனாஸ்.
சரி, ஓகே. இது எல்லாமே அவங்க கொண்டாந்த மாடுகள் தான். தேவைப்படுறவங்க அவங்களோட கான்டாக்ட் நம்பரை பார்த்து கேட்டு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லாமே பேட்ச் பாத்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணி எடுக்கிறாங்கப்பா.
ஓகே, அது போக மாடுகள் வந்துகிட்டு இருக்கு. அப்படியே நம்ம உள்ள இறங்கிடலாம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்க இந்த மாடு வந்து 24 ரூபா சொல்றாங்க. இது வத்தக்கறவை தான். பால் ஒரு 2.5 படி 2.5 படி கறக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஈத்து வந்து 3 ஈத்து இறங்கியிருக்கு. 24 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. ஃபைனல் பேசின அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம பார்க்க போறது போறாமே சைஸ் மாடுகள், வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடுகள் தான் பார்க்க போறோம். அதுவா ஃபுல் பிளாக்ல சைஸ் மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. கண்ணோட கொண்டாந்துருப்பாங்களாட்டிருக்கு. கண்ணு கெடாரி கண்ணா கால கண்ணான்னு தெரியல. அப்படியே ஐயா கேட்டுக்கலாம். ஐயா அப்படியே கொஞ்சம் பேசிட்டு போயிருங்க.
சொல்லுண்ணா.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
நான் 4 ரூபாய் கொண்டாந்து 4 3 வித்து போட ஒன்று தான் நிற்கிது.
இன்னும் ஒண்ணுதான் இருக்கும். இது கண்ணு மாடுங்களா?
ஆமாண்ணா.
வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடு.
ஆமாம், தரமான காலக்கண்ணு.
கண்ணு கெடாரி கண்ணுங்களா காலக்கண்ணா? காலக்கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கு?
ஆனால் போட்டு ஒரு 1.5 மாதம் இருக்குண்ணா.
1.5 மாசம் இருக்கு. இப்ப பால் எத்தனை நாள் கொடுக்குது?
பால் 5 படி வருண்ணா.
5-5 படி வரும். என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா 35 ரூபா சொன்னேன், 32 கொடுத்தலான் இருக்கிறேன்.
32னா கொடுக்கலாம். ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குண்ணா?
நான் 4 ஈத்து இருக்குங்க.
4 ஈத்து இறங்கி இருக்கும். இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
தாராளம் பண்ணேங்க.
இது போல எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஆனால் அது ஒரு 5-6 6 ரூபாய்க்குண்ணா.
6 உருப்படி இருக்கு. எல்லாம் கண்ணு மாடு தான்.
ஆமாம்.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
95 24 05 78 30 830 830 830.
30. எந்த ஊர்னா? சரி ஓகே. அது போக செவல சட்டையில ஒரு கண்ணு மாடு ஒண்ணாராங்க. ஐயா புடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா இது வாங்கியிருக்கா? நீங்க வாங்கியிருக்கீங்களா? அவரா? அவரா? தம்பி அப்படியே கொஞ்சம் பேசிட்டு போயிருங்க. அப்ப யார் பேசுறது? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? 35,000. கண்ணு கிடாரி கண்ணா காலக்கண்ணா? காலக்கண்ணோட 35 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கண்ணு இங்க இருக்கிற கண்ணு நல்லா முடிச்சு கொண்டு வராங்க. ஓகே, இதெல்லாமே விலை விற்பனை விலை முடிஞ்சது. இன்னைக்கு வந்து காலையில ஓரளவுக்கு மட மடன்னு மாடுகள் நிறைய வந்தங்காட்டி டக்குன்னு வியாபாரம் முடிச்சுட்டாங்களா இருக்கு. வணக்கம். வீடியோ எடுத்துக்கலாங்களா? அண்ணா வணக்கம்.
வணக்கம்
நீங்க எங்க இருந்து வரீங்க? ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
அண்ணா. பொள்ளாச்சி. பொள்ளாச்சி
பொள்ளாச்சி. சரி, இப்போ சென மாடுங்களா கை கறவையா?
கை கருவிங்கண்ணா.
கை கறவை. என்ன ரேட்னா வரும்?
அண்ணா 25,000 வருது.
25.
ஆமாம், ரெண்டு பல்லுங்க.
எத்தனை பல்லுண்ணா? 2 பல்லு. பால் அளவு இல்லைங்க?
பால் ஒரு 4-3 வருங்கண்ணா.
4 3 வரும். என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா 30,000 சொல்லுதுங்க.
30 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்குற மாதிரி இருக்குண்ணா?
25 ரூபாய்னா கொடுத்துறேன்.
25னா கொடுக்கலாம். வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடு. சரி ஓகே. இந்த மாதிரி மாடு வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இல்லை, இங்கே தான் வரணுங்க.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகே. உங்க பேர் என்ன?
கார்த்திகேயன்.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
அப்படியே செவல சட்டை ஜெர்சியில சேர்றதுன்னு நினைக்கிறேன். ஜெர்சி கிராஸ் தெரியல, ஜெர்சி கிராஸ்ன்னு தான் நினைக்கிறேன். இது வத்தக்கரையா தான் இருக்கு. ஐயா கொண்டாந்துருக்கிறாரு, பச்சை துண்டு போட்டிருக்காரு. ஐயா இது வீடியோ எடுத்துக்கலாமா? என்ன விலைங்க வரும்?
27 ரூபா சொல்லுதுங்க.
வத்தக்கரவைங்களா?
ஆமாங்க.
கைக்கறவை 27 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. பால் அளவு எத்தனை கொடுக்குங்க?
பால் 3 வடிக்கு 2 நேரம் 6 லிட்டர்.
6 லிட்டரு ஒரு நாளைக்கு. மாடு நல்லா இருக்கு. என்ன விலை சொல்றீங்க?
27 ரூபா.
27. விலை எது அனுசரிச்சு தருவீங்களா?
22 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
22க்கு மோதுறாங்க. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஒரு 23 24லாம் கொடுத்துரும்.
23 24லாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பார்க்கலாம்.
நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வியாபாரி தான் வாங்கி விற்கிறீங்க.
வாங்கி விற்கிறவங்க தான். சரி ஓகே. அப்படி உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
99ங்க 43 17 88 14.
88 14. பேருங்க?
கைலாசம்.
கைலாசம். எந்த ஊருங்க?
ஓடத்தரை. ஓடத்தரை.
ஓடத்துறை. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே இதுல பார்த்தோம்னா இதுவும் நல்ல சைஸ் மாடுதான். கொம்பு பாத்தீங்கன்னா நல்லா கீழே இறங்கி இருக்கு. கொம்பு பாக்குறவங்க கலர் லட்சணமா இருக்கு, ரொம்ப ஸ்டைலா. இவ்வளவுதான். அப்படியே இருந்தாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு 4 மாடு கொண்டு வந்தேங்க. ரெண்டை கொடுத்துட்டு இது ஒன்று வேற இது ஒன்று ரெண்டு இருக்கு.
அது கண்ணு மாடுங்களா?
அது கண்ணு மாடு, இது கை கறப்பானு.
சரி, இது கைகறவை பாத்துடலாங்க. இது என்ன ரேட்னா வருது?
இது 40 ரூபா சொன்னேங்க.
40 ரூபா சொல்றீங்க.
ஆமாம்.
பால் அளவு இல்லைங்க?
பால் 10 லிட்டர் வருங்க ரெண்டு நேரம்.
ரெண்டு நேரம் சேர்ந்து 10 லிட்டரு.
ஆமாம், 10 லிட்டர் வரும்.
மடிக்கால் எல்லாமே நல்லா நெட்டு நீளமா இருக்கு.
ஆமாங்க.
நீத்து எத்தனை இறங்கி இருக்கு?
ஈத்து 3 நேத்தாதுங்க. ஆமாம் ஆமாங்க.
மூணா நீத்து. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனலாக நான் 40 ரூபா சொன்னேங்க. அப்புறம் 35 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
35 ரூபாய்க்கு மோதுறாங்க.
ஆமாம் கேட்குறாங்க.
சரி ஓகே. அந்த கண்ணு மாடுனா
அது கண்ணு மாடு, அது 35 ரூபா சொல்லுச்சு.
ஜெர்சி கிராஸ் சைஸ் மாடு.
ஆமாம் ஆமாம்.
30 ரூபாய்க்கு போடுறேன்.
சரி போட்டு போட்டு
என்ன பண்ணலாமா?
இல்லை ஆகாது.
நாளைக்கு பண்ணலாமா? சரி பார்க்கலாம்.
இல்லை நாளைக்கு பண்ணுவோம்.
அவள் நிற்க மாட்டேங்கிறான். நாளைக்கு பண்ணி பாரு.
இல்லை இல்லைன்னா வேறு கண்ணு மாட்டை போட்டு கண்ணு கிடையாது.
இது கண்ணு கெடாரி கண்ணுங்களா காளை கண்ணா?
கண்ணு கிடையாது கிடையாது கிடையாது.
கெடாரி கண்ணோட இருக்கு.
ஆமாங்க.
கண்ணு போட்டு எத்தனை நாள்லாம் இருக்கும்?
கண்ணு போட்டு இப்போ ஒரு 4-5 மாதம் இருக்கு.
5 மாசம் இருக்கும். 5 மாசமான கெடாரி கண்ணோட வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
35 சொல்றீங்களா?
35 ரூபா சொல்கிறேங்க.
பால் எத்தனை கொடுத்துட்டு இருக்கேன் இப்ப இளங்கண்ணுல?
பால் டபா லிட்டர் வரும்.
4-4 லிட்டரு. ஈத்தைங்க ரெண்டா நீத்து.
ஈத்து 2000.
சரி ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஃபைனலாக 35 ரூபா சொல்கிறாங்க. 30 ரூபா வந்து கொடுத்துட்டாங்க.
30 ரூபா வந்து ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணல. கான்டாக்ட் நம்பரு 99ங்க 420 510 33.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க. 33. பேர்னா?
பேர் தண்டபாணி.
தண்டபாணி. ஊருங்க?
ஊர் திருப்பூர் கல்லாங்காடு.
கல்லாங்காடு. சரி ஓகேண்ணா, ரொம்ப. அது போக சைஸ் மாடுகள் வரத்து நிறைய இருக்கு. இப்பதான் வந்துகிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா. இது வந்து கண்ணு மாடுன்னு நினைக்கிறேன்.
செவல சட்டையில சேர்ற கை கறவை மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அது போக கண்ணு மாடு ஒன்று இருக்கு. இது மடிக்கால் எல்லாமே நல்லா ஜம்முன்னு இருக்கு. கண்ணு மாடு அதே மாதிரி காலக்கண்ணோட வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது நல்லா சைஸ் மாடு தான், நல்ல நெட்டு நீளம், நீள வாக்கு நல்லா இருக்கு. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
சிறுலூர்லேருந்து வர்றோம்.
சிறுவலூர்.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து கிடாரி கண்ணு ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
மாடு கடை மாடு கொண்டு வந்தோங்க.
மாடு கண்ணுமே.
ஆமாம்.
என்ன ரேட்னா வருது?
25 ரூபா வருது.
25.
ஆமாம்.
இது பாலளவுல எத்தனை கொடுக்குது?
பால் ஒரு 3 வருங்க.
3 3 6 லிட்டரு.
ஆமாங்க ஆமாங்க.
வீட்டுக்கு ஏத்த மாடு. அதுனா கண்ணுக்குட்டி
எதுங்க இது?
போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
போட்டு 4 மாதம் இருக்கு.
4 மாசம் இருக்கும்.
4 மாதம் காலக்கான்.
காலக்கண்ணு. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
3 கேட்குறாங்கண்ணே, 5 சொல்லிட்டோம்.
அனுசரிச்சு தரலாம் பேசுனா.
ஆ 3 23.
சரி ஓகே. இது போக அந்த ஒண்ணு வத்தக்கறவைங்களா?
ஆமாம்.
அது என்ன ரேட்னா வருது? செவல சட்டை 28.
அது 22,000 வருது. ம்.
பால் அளவுல எத்தனை கொடுக்குதுங்க?
அது பால் ஒரு 2 நேரம் 5 லிட்டர் வருது.
2000 சேர்த்து 5 லிட்டர் கொடுக்குது.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கன்வெர்ட் பண்ணிக்கலாம் கண்ணு.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
944 27 26 960.
பேருனா?
பழனிசாமி.
பழனிச்சாமி. சரி, நாட்டு மாடுகளும் இருக்கு.
ஆ, நாட்டு மாடு வேணாலும் வரலாம். ஆமாம்.
நாட்டு மாடு கைவசம் எத்தனை இருக்குங்க?
ஒரு 4 5 மாடு இருக்குது.
5 மாடு எல்லாம் கிடாரிங்களா காளையா?
கடற்கண்ணும் நான் காலக்கண்ணும் 2 3 கலந்துருக்கு.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அது போக மாடுகள் வரத்து இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்பதான் மாடு எல்லாமே வந்து இறங்கிட்டு இருக்கு. எல்லாமே பூரா வத்த கறவைகள் தான். தேவைப்படுறவங்க இங்க நேரடியா வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். நேரடியா வந்து பார்த்து வாங்குறதா பெஸ்ட்டு. என்ன செம்புத்துக்காரி வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ வேணாம், ஏனுங்க நீங்க வேற வந்துட்டு. சரி ஓகே. ஆமா, அதே மாதிரி HF cross இந்த மடிக்கால் எல்லாம் நல்லா நெட்டு நீளமா இருக்கிற மக்கள்னு ஆள் எல்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. வியாபாரம் மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் உள்ள பூந்துட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு கழுவி கழுவி ஊத்துறக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படின்னு காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம்னு நினைக்கிறேன். ஓ ஓ ஓ ஓ சைஸ் மாடு குட்டியா ஒண்ணு இருக்கு பாருங்க. நான் கொஞ்சம் அப்படி விலை பேசிட்டு இருப்பாங்க. சைஸ் மாடு கண்ணு மாடு ஒண்ணு வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இது என்ன சைஸ் மாடா?
சைஸ் மாடு ஜெர்சியில் சேர்ந்தது.
ஜெர்சியில சேர்றது.
நல்லா பக்காவா பண்ணணும்.
பக்காவா பண்ண மாட்டுங்க.
இது என்ன ரேட்னா வருது?
இது 43 ரூபா சொல்லுது.
43.
ஆமா.
கண்ணு கால கண்ணுங்களா கெடாரியா?
கண் கிடாரி கிடாரி கண்ணு 6 பல்லு.
கெடாரி கண்ணோட 6 பல்லு மாடு.
6 பல்லு. ஆமா.
வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடு.
சைஸ் மாடு.
என்ன ரேட்னா வரும்?
இப்போ 37 ரூபாய் கேக்குறாங்க.
37.5க்கு.
ஆமா.
நீங்க என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் 30 ரூபா வந்தா கொடுத்துருவேன்.
பால் அளவு எத்தனை கொடுக்க நீங்க?
40 ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
40 ரூபா. 37 கேட்டு 40 ரூபா வந்து கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
ரேட் ஹையஸ்டா இருக்கிற மாதிரி இருக்க.
ஆ ரேட் வச்சு இல்லை, கண்ணு கிடாரி கண்ணு.
ரேட் ஹெச்சா இருக்கிற மாதிரி இருக்க. கண்ணு கெடாரி கண்ணு
ம். நம்ம தானே குறுக்கு படம் பண்ணிட்டு வர்றாரு வேறு.
வேற பல்கா வந்துருக்கிறாரு.
கரெக்டா வர்றாரு வேறு. எப்படி மேட்ச்சு? நாங்கள் ரெண்டு பேரும் என்ன
சரி ஓகே. இதுவே என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு 1000 கம்மினாலும் கொடுக்கலாம்.
500 1000 கம்மியாவே கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரி ஓகே. நான் அப்படியே இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் சொல்லிருக்கேன்.
நம்பர் 80 98 54 42 90.
90. பேருங்க?
சின்னமணி.
சின்னமணி. சரி ஓகே.
வண்டியோட போட்டோ எடுத்துட்டு வருவார்.
அதே அதே.
எச்சப்புல சார் அருமையான சட்ட மாடு கொண்டாந்துருக்காங்க. பேட்ச் பாத்தீங்கன்னா கரும்பு கலர்ல புள்ளி புள்ளியா வச்சு அழகா ஜம்முன்னு இருக்கு. நல்லா நெட்டு நீளமான மாடு. அண்ணா வணக்கம்.
சொல்லுங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
குளப்பலூர்ண்ணா.
திருப்பூர்.
ஈரோடு. ஈரோடு. ஈரோடு.
ஈரோடு. இந்த மாடு வந்து வத்தக்கரவைங்களா இல்ல சனையா?
பத்தக்காரவங்க.
வத்தக்கரவை. என்ன ரேட்னா வருது?
நான் 45 ரூபா சொன்னேங்க.
45 சொல்றீங்க. பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
நான் 5 லிட்டர் இருக்குதுங்க. 5 லிட்டர் இருக்குதுங்க.
10 லிட்டரு.
5 லிட்டரு நேரம் 5 லிட்டர்.
ஒரு வேளைக்கு?
ஒரு வேலைக்கு 5 லிட்டரு
அப்போ ஒரு நாளைக்கு 10 லிட்டர் ஆவரேஜா வரும்.
ஆவரேஜ்.
ஈத்து எத்தனை ஈத்துன்னு இறங்கி இருக்கு?
நான் ஒரு 3 ஈத்து இறங்கிட்டு
3 ஈத்து இறங்கி இருக்கு. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஒரு 40 கொடுத்துருவோங்க.
40 ரூபானா கொடுக்கலாம். இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
நான்
நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வளர்த்தி கொண்டு வரேன்.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
கைவசம் ஒரு 5 ரூபாய் இருக்கு.
5 உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
9080805731.
பேருங்க?
சிவபிரகாஷ்.
சிவபிரகாஷ். சரி ஓகே. இது ஃபைனல் ரேட் என்ன ரேட்டு சொன்னீங்க?
40 சொன்னேன்.
40 ரூபா.